பழமையான ஹிந்து மத நூல்களின்படி காலம் 4 முக்கிய யுகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம் மற்றும் Kaliyugam. ஒவ்வொரு யுகங்களும் அதன் காலத்திற்கேற்ப தனித்தன்மையையும் ஆன்மீக பயணத்தையும் கொண்டுள்ளது. நாம் தற்போது வாழ்வது நான்காவது யுகமான கலியுகத்தில். இது மிக கடினமான யுகமாகவும் நெறிமுறைகள் வீழ்ச்சியடையும் காலமாகவும் கருதப்படுகிறது. கலியுகத்தில் நீதி கொல்லப்பட்டு மனிதனின் நற்பண்புகள் கேள்விக்குறியாகின்றன. பகவத புராணமும் விஷ்ணு புராணமும் கூறுவதின்படி Kaliyugam என்பது குற்றங்கள் நிரம்பிய ஒரு கடல். மோதல்களும் வஞ்சகமும் மட்டுமே நிறைந்த இந்த கடலில் மனிதன் தர்மம் எனும் சிறு படகில் ஏறி நீதி எனும் துடுப்பு போட்டு கரை சேர்வது என்பது காரிருளில் தலையிலிருந்து கொட்டிய ஒற்றை முடியினை வெளிச்சமின்றி தேடுவதற்கு சமம் என்று சொல்கிறது. இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி சொல்லணும்னா அதுக்கு எல்லாம் வாய்ப்பில்லை ராஜா என்று கூட சொல்லலாம். பாகவதம் மற்றும் விஷ்ணு புராணத்தின் அடிப்படையில் கொடூரமான அந்த கடலின் ஆழத்திலிருந்து சில சிறு துளிகளை மட்டும் இப்போது பார்க்கலாம். வேத பாஷாண்ட் தூக்ஷிதா. வேத ஞானம் முரண்படக்கூடிய வகையில் மாற்றப்பட்டு மத நம்பிக்கையற்றவர்களால் கெடுக்கப்படும். பாஷாண்ட விமின்ன செத்தஸ்ய. மக்கள் மத நம்பிக்கையை இழந்து கடவுளையே மறுக்க ஆரம்பிப்பார்கள். தர்ம வகிஷயந்திய தர்மக்ஞயா அத்ருத்ஹூத்மாசனம். மத நம்பிக்கைகளில் உள்ள அறத்தை பற்றி முழுமையாக அறியாத நாத்திகர்கள் தங்களை நிபுணர்களாக காட்டி ஆன்மீகத்தை தவறு என கூறி மக்கள் மனதில் இருந்து ஆன்மீக எண்ணங்களை கொள்வார்கள். யசோஹர்திய தர்ம ஷேவானம். பல மக்கள் தங்களை அழகாக காட்டிக் கொள்வதற்கும் புகழ் பெறவும் மட்டுமே மத நடைமுறைகளை பின்பற்றுவார்கள். விப்ரத்யே சூத்ரமேவ் ஹி. பிராமணர்களுக்கான உண்மையான தகுதிகள் அற்றவராயினும் புனிதத்தின் நூலான பூநூலை அணிந்தால் மட்டுமே கூட அவரையும் பிராமணர் என்று ஏற்றுக்கொள்வார்கள். ராஜானஷ்ட பிரஜாபக்ஷா. அரசியல்வாதிகள் தங்கள் சொந்த மக்களின் உழைப்பையே சுரண்டி அவர்களுக்கு தீங்கு செய்வார்கள். தர்ம நியாய வேவஸ்தன்யா காரணாம் பால்மேவ் ஹி. சட்டங்கள் என்பது நீதி நியாயத்தை அடிப்படையாக கொண்டு நிறைவேற்றப்படாது. அதற்கு மாறாக பணத்தாலும் அதிகாரத்தாலும் பலத்தாலும் நிறைவேற்றப்படும். ஷிஷ்னோதர் பராதுவேஜா. ஆன்மீக காரியங்களை செய்யும் உயர்ந்த இடத்தில் உள்ள மத பணியாளர்கள் தங்கள் சொந்த உடல் ஆசைகளை பற்றி மட்டுமே கவலைப்படுவார்கள். நாசினா துவோத் லூலுபா. சந்நியாசிகள் என்ற போர்வைக்குள் மறைந்திருந்து சிலர் பணத்திற்கும் உடைமைகளுக்கும் விலை போவார்கள். தஷ்யந்த் கயா சாப் யஷ்வினி. பசுக்கள் பால் கொடுப்பதை நிறுத்தியவுடன் அவற்றை மக்கள் கைவிடுவார்கள் அல்லது கொள்வார்கள். அபிரூச்சிர் ரேவ் தாம்பத்திய சம்பந்த் ஹேத்து. வெறும் மோகத்தின் ஈர்ப்பு மட்டுமே திருமணத்திற்கு போதுமானதாக கருதப்படும். தாம்பத்திய மிஹ்கூர் சிறுஹேது. ஆண்களும் பெண்களும் வெறும் உடல் ஈர்ப்பு காரணமாகவே ஒன்றாக வாழ்வார்கள். ஸ்வீ காரிய ஜோத்வாஹி. திருமணம் வெறும் வாய்மொழி ஒப்பந்தமாக மாறும். அதன் உண்மையான அர்த்தத்தை இழக்கும். சோரத் சோரஹ்தா. நட்பின் நோக்கம் மாறும். நட்பு என்பது பாலியல் உறவுகளை அடிப்படையாக கொண்டு நகரும். தீனாய் ஸ்திரே நர்ரா. ஆண்கள் பலவீனமாக இருப்பார்கள். மேலும் அவர்கள் பெண்களால் கட்டுப்படுத்தப்படுவார்கள். ஸ்வேரண்யசஸ் ஸ்திரீ ஹோஸ்தி. சுதந்திரத்தின் பேரில் பெண்கள் ஒழுக்கமற்றவர்களாகி ஒரு துணையிடமிருந்து மற்றொரு துணை தேடிச் செல்வார்கள். ஸ்திரீதுவே துவே சே ஹிரதி. இவள் நல்ல பெண் அல்லது இவன் நல்ல ஆண் என்று தீர்மானிப்பது அவர்களின் நற்குணங்களை கொண்டு அல்லாமல் அவர்களின் பாலியல் திறன்களால் தீர்மானிக்கப்படுவார்கள். பண்டித்திய சாபலன் பச்சா. உண்மையான அறிவை பொருட்படுத்தாமல் நன்றாக பேசுபவர்கள் மட்டுமே புத்திசாலிகளாக காணப்படுவார்கள். சாத்தூத்தியே தம் ஏவது. சோகமான பாசாங்குத்தனம் ஒரு நல்லொழுக்கமாக கருதப்படும். லாவண்யம் கேஷ் தாரானாம். அழகு என்பது சிகை மற்றும் முக அலங்காரத்தால் மட்டுமே தீர்மானிக்கப்படும். அகத்தின் அழகை யாரும் பார்க்க மாட்டார்கள். த்ரின்ஷத் வின்ஷத்தி வர்ஷாணி பரமாயு கலோ நிருணாம். கலியுகத்தில் மனிதனின் சராசரி ஆயுட்காலம் அதிகபட்சமாகவே 50 வயதாக குறையும். நஷ்கர்ச்சித்த திரையோ வின்ஷானி ஜீவிஷ் யத்தி. Kaliyugam அதன் இறுதி காலகட்டத்தை நெருங்கும் போது பெரும்பாலான மக்கள் அவர்களின் டீனேஜ் எனப்படும் 20 வயதிற்கு மேல் எவரும் வாழமாட்டார்கள். அதற்குள்ளேயே மடிந்து போவார்கள். ஸ்கந்த புராணத்தின்படி கலியுகத்தில் மக்கள் விஷ்ணு நாமங்களை எல்லாம் மறந்து காமம் நிறைந்த பாடல்களில் மகிழ்ச்சி காண ஆரம்பித்து விடுவார்கள். அவர்களை நல்வழிப்படுத்துவதற்கு கூட எவருக்கும் நாட்டம் இருக்காது என்பதே நிதர்சனமான உண்மை. கோவில் நகரங்கள் சூறையாடப்படும், சன்னதிகள் நொறுக்கப்படும், கடவுள் சிலைகள் வெறும் பொம்மைகளாக மதிக்கப்படும். Kaliyugam எனும் பாவப் பெருங்கடலின் சில துளிகள் மட்டுமே இவை. நமது அட்வான்ஸ் சயின்ஸ் எனப்படும் நவீன அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நாகரிகத்தின் உதவி கொண்டே ஆட்சியாளர்களால் துன்புறுத்தப்படும் மக்கள் பஞ்சத்தாலும் அதிக வரிகளாலும் சரிந்து அவர்களின் கொடுங்கோல் ஆட்சியினை சகிக்காமல் அவர்களின் சொந்த நகரங்களை விட்டு மலைகளிலும் காடுகளிலும் தங்களின் வாழ்வாதாரம் தேடி வெளியேறுவார்கள். சில நாட்கள் மட்டுமே அங்குள்ள இலை தழைகள், வேர்கள், தண்டுகள், காய்கனிகள், பூக்கள், மழைத்தேன், இறைச்சிகள் போன்றவை அவர்களின் வாழ்வினை கடத்த சிறிய அளவில் மட்டும் உதவி செய்யும். நாட்கள் நகர நகர அவர்கள் உண்பதற்கு ஏற்ற இவை அனைத்திலும் நஞ்சுகள் கலக்கும். உயிர் வாழ நஞ்சில்லாத உணவு என்று எங்கும் கிடைக்காத நிலை ஏற்படும். குடிக்கும் நீரும் நஞ்சாகும், பொழியும் மழையும் நஞ்சாகும். பஞ்சபூதமான நீர், காற்று, ஆகாயம், பூமி ஆகியன அனைத்துமே நஞ்சாகும். இதில் தப்பிய நெருப்பு மட்டுமே எங்கும் சர்வநாசம் செய்யும். பூமியில் எந்த ஒரு இடமும் நிலையான வானிலையில் இருக்காது. எங்கும் பசி, பட்டினி, வறட்சி வாட்டி வதைக்கும். அதனால் நோய் நொடிகள் புதிது புதிதாக ஏகமாய் பரவும். தான் உயிர் வாழ அடுத்த மனிதரையே கொன்று சாப்பிடும் கொடூரம் அரங்கேறும். உடல் மெலிந்து உயரம் குன்றிய மனிதர்களே KaliYuga கடைசியில் வாழ்வார்கள். வேதங்கள் அடியோடு ஒழிந்துவிடும். நல்லவை தீயவை என்ற பாகுபாடு இல்லாமல் போகும். மனித நேயத்தை மறந்து வலிமை மிக்க அரக்க குணம் கொண்ட ஆண்களாலும் விபச்சாரத்தை மனமாற ஏற்கும் பெண்களாலும் மட்டுமே அந்த நாட்களை கடத்த முடியும். அதுவும் மிக குறுகிய காலம் மட்டுமே. இன்று கடவுளாக பார்க்கப்படும் பெண்கள் வெறும் காம பொருளாக மட்டுமே பார்க்கப்படுவார்கள். அப்பொழுது பெண்கள் படும் பாடுகள் வார்த்தையில் கூட விவரிக்க முடியாத அளவிற்கு இருக்கும். அதையும் கைகொட்டி சிரித்து சிறந்த வேடிக்கையைப் போல்தான் அனைவரும் பார்ப்பார்கள். அவர்களின் கண்ணீர் துடைக்க ஒரு கரம் கூட நீளாது. மாறாக அவர்களின் கண்களை பிடுங்க 1000 கரங்கள் வரிசை கட்டி வரும். வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் இந்த புவியில் உள்ள மனிதர்கள் மட்டுமில்லாமல் மரம், செடி கொடி, கால்நடைகள், காட்டு விலங்குகள், ஏன் பஞ்சபூதங்களும் கூட என ஒற்றை உயிர் கூட பாக்கி இல்லாமல் சின்னாபின்னமாகி அழுவதற்கு கண்ணீர் கூட இல்லாமல் வற்றி கிடக்கும். அந்த தருவாயில் காப்பாற்ற கடவுள் என்று ஒருவன் உள்ளான் என்பதனை கூட அறியாமல் இருக்கும். அந்த தருவாயில் KaliYuகத்தின் அழிவு தொடங்கும். அப்பொழுது ஹிந்து மதத்தில் மட்டுமில்லை, அனைத்து மதங்களிலும் குறிப்பிட்டுள்ளபடி பேரன்பின் வடிவம் கொண்டவனாகவும் கோபத்தின் உச்சியை கொண்டவனாகவும் உலகையே திருத்த வல்லவனாகவும் ஒருவன் ஜனனிப்பான். அவனையும் ஒரு கை பார்ப்பார்கள் கலியுகத்தின் பாவிகள். இறுதியில் தனது வருகையின் நோக்கத்தை அவன் உணர்ந்த அந்த தருணத்தில் உலகையே அழித்துவிட்டு மீண்டும் ஒரு புதிய உதயத்தை ஏற்படுத்துவான் அவன். அவனே விஷ்ணுவின் கடைசி அவதாரமாக ஹிந்து புராணங்களில் குறிப்பிட்டுள்ள தசாவதாரமான கல்கி. கலியுகத்தை அழித்தொழித்து மீண்டும் அவனின் அருள் கொண்டு உருவாக்கப்படும் புதிய யுகமே சத்திய யுகம். பூமி உருவாகிய காலம் முதல் இதுவரை ஜனனித்து உயிர் வாழ்ந்து மறைந்த நல்ல ஆத்மாக்கள் சுவர்க்கம் அடைந்தார்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம் தானே. அந்த நல்ல ஆத்மாக்கள் மட்டும் மீண்டும் உயிர் பெற்று சத்திய யுகத்தில் சத்தியத்தோடு வாழ்வார்கள் என்று நம்பப்படுகிறது. நல்ஒழுக்கத்தை மட்டுமே பேணி காத்த நம் முன்னோர்கள் மீண்டும் ஸ்ரீ நாராயணனின் அருளோடு பிறந்தால் அவர்களோடு வாழ நீங்கள் ஆசைப்பட்டால் முடிந்தவரை இந்த கலியுகத்தில் நன்மையை மட்டுமே செய்யுங்கள்.